கற்பகபதியுரை கணபதியை தொழ அற்புத அருள் பல அடியவரடையலாம். கற்பகபதியுரை கண.
ஆன்மீக பெருமக்களே, Walthamstow கற்பகவதி கற்பக விநாயகப் பெருமான் ஆலய மகோற்சவ பெருவிழா ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி திங்கட்கிழமை பகல் பதினோரு மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து பதினைந்து தினங்கள் பகலும் இரவும் நடைபெற இருக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று பதினொரு மணி அளவிலே தேர் திருவிழா இடம்பெறும் என்பதையும், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை காலை பூஜை அபிஷேகங்களோடு பதினோரு மணி அளவில் தீர்த்தோற்சவமும், அன்று மாலை ஐந்து மணி பூஜையை தொடர்ந்து ஆறு மணி அளவில் வசந்த மண்டப பூஜையும் கொடியிறக்க வைபவமும் இடம்பெறும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆவணி சதுர்த்தியும் சேர்ந்து வருவதால் அன்று காலை எட்டு மணி தொடக்கம் பாலபிஷேகம் செய்கின்ற அடியார்கள் அதில் கலந்து கொள்வ கொள்ளலாம் என்பதையும் தெரிவித்து, அன்று பகல் சங்காபிஷேகமும் பஞ்சமார்ச்சனை இடம்பெற்று எம்பெருமானுடைய வீதி உலா உற்சவம் இடம்பெறும் என்பதையும், அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மாலை பூங்கான உற்சவத்தை முன்னிட்டு மாலை ஐந்து மணி பூஜையை தொடர்ந்து ஆறு மணி அளவிலே திருக்கல்யாணமும் பூங்கான உற்சவமும் இடம்பெறும். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை மாலை ஐந்து மணி பூஜையை தொடர்ந்து விசேஷ பூஜைகள் அபிஷேகங்களோடு வைரவ பெருமானுடைய வைரவமடை உற்சவம் நடைபெற இருப்பதால் அனைத்து அடியார்களும் இவ்விழாக்காலம் கலந்து கொள்வதோடு, இம்முறை கொடியேற்றத்தில் அன்று பகல் ஆன்மீக சொற்பொழிவாளர் தமிழகத்திலிருந்து வருகை இருக்கிறார்கள் சுமதி ஸ்ரீ மாணிக் அவர்கள். அவருடைய சொற்பொழிவு கொடியேற்றத்திலன்று பகல் பன்னெண்டரை மணிக்கு இடம்பெறுவதோடு தினங்கள் இரவு திருவிழா முடிந்தவுடன் அவருடைய சொற்பொழிவு இடம்பெறும் என்பதையும், இவ்விழா காலங்களிலே எமது தேவஸ்தான நாதஸ்வர வித்வான் மணிகண்டன் அவர்களுடைய குழுவினர்களுடைய மங்கள தவில் நாதஸ்வர இசை கலைஞர்களோடு சிறப்பாக இங்கே வருகின்றிருக்கக்கூடிய நாதஸ்வர வித்வான் நாகதீபன், பிருந்தாவன், தவில் வித்வான் சைத்யன் அவர்களோடு பல தவில் இசை கலைஞர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். தினமும் பகலும் இரவும் இவர்களுடைய மங்கள இசை நிகழ்வுகள் நடைபெறுவதோடு விழாக்காலத்தின் நிறைவு நாள்களாகிய சப்பரம், தேர் தீர்த்தம், பூங்கானம் ஆகிய நான்கு தினங்களும் நாதஸ்வர மேதை குமரன் பஞ்சமூர்த்தி, நாதஸ்வர மேதை பாலமுருகன், நாதஸ்வர வித்வான்கள் பலர் இதில் இணைந்து கொள்ள இருக்கிறார்கள். அத்தோடு தவில் வித்வான் பிரசன்னா, தவில் வித்வான் செந்தில்நாதன் அவர்களுடைய நாதஸ்வர தவில் மங்கள இசை நிகழ்வுகளும் நடைபெற இருக்கின்றன. தினமும் நடைபெறுகின்ற நாதஸ்வர தவில் மங்கள இசை நிகழ்விலையும் அடியார்கள் கலந்து கொண்டு எம்பெருமானுடைய திருவுருளை பெற்றுக் கொள்ளுமாறு ஆலய நிர்வாகத்தினர்கள், சிவாச்சாரியர்கள் உபயோகார சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
கற்பகபதியுரை கணபதியை தொழ, கற்பகபதியுரை கணபதியை தொழ, அற்புத அருள் பல அடியவரடையலாம். கற்பகபதியுரை கணபதியை தொழ, சொற்பதம் கடந்தோன் நற்பதம் தருவான். சொற்பதம் கடந்தோன் நற்பதம் தருவான். பற்பல துன்பங்கள் துடைக்கும் துதிக்கையோன். பற்பல துன்பங்கள் துடைக்கும் துதிக்கையோன். கற்பகபதியுரை கணபதியை தொழ.